வணக்கம் நண்பர்களே, DTH Tamil YouTube channel தங்களை அன்போடு வரவேற்கிறது. நான் உங்கள் DTH Tamizhan. இன்னைக்கான வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, Sun Directல புது கனெக்ஷனுக்கான package வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. அதாவது 6 மாதம் புது கனெக்ஷனுக்கான package. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம DTH Tamil YouTube channel பக்கத்துக்கு இப்போ தான் நீங்கள் முதல்ல வரீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட வர பெல் ஐக்கன் வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற செய்திகள், தகவல்கள் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு முழுவதும் உங்களுக்கு மிக குறைந்த விலையில் DTH connection வேணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கு அப்புறம் ஃபோன் நம்பர் வச்சுருக்கேன். அதை கிளிக் பண்ணி குரூப்பில் சேர்ந்துக்குங்க. உங்களுடைய கேள்விகள், சந்தேகங்கள், புது கனெக்ஷனுக்கான தகவல்கள் நண்பர்களே நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இருக்கிற எல்லா டிஸ்ட்ரிக்ட் கம்பெனிலையும் அவங்கவுங்க வந்து ஒரு குறிப்பிட்ட ஏரியாவில் வந்து வாடிக்கையாளர் வந்து அதிகமாக வச்சுருக்காங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா வட இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா டிஷ் டிவி, வீடியோகான் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து ஓடிட்டுருக்கு. தென்னிந்தியாவை பொறுத்த வரைக்கும் Sun Direct தான். Sun Directோட பேஸ் வந்து தென்னிந்தியாவில் வந்து ரொம்ப அதிகம். ஏன்னா அந்த சேனல் வர LCN number எடுத்தோடனே அந்த LCN நம்பரில் வந்து வரதால சில பேர் வயசானவங்களாம் பார்க்குறது ரொம்ப சுலபமாக இருக்கும். கிராமப்புறங்கள்லாம் நிறையா பேர் வந்து Sun Direct தான் இப்போ வச்சு பார்த்துட்டு இருக்காங்க. எப்பயுமே Sun Directல பொறுத்த வரைக்கும் HD பேக்கேஜுக்கு வந்து முன்னுரிமை வந்து கொடுக்க மாட்டாங்க. நார்மலுக்கு தான். அதாவது ஏதாவது ஒரு புதுசாக ஒரு package லான்ச் பண்ணால் நார்மல் தான் முதல்ல லான்ச் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் தான் HD பண்ணுவாங்க. அதேமாதிரி ரீசார்ஜ் லிஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் எடுத்தோடனே நார்மலுக்கு தான் அதிகமான வந்து மாதம் கம்மியான நாளில் வந்து அதிகமான கம்மியான அமௌண்ட்டில் அதிக நாள் வர மாதிரிலாம் நிறைய ரீசார்ஜ் ஆஃபர் வந்து லான்ச் பண்ணுவாங்க. ஹெச்டிக்குன்னு சொல்லிட்டு அதிகமான அந்த ரீசார்ஜ் ஆஃபரோ அல்லது அந்த புது package வந்து லான்ச் பண்ண மாட்டாங்க. ஆனால் இப்போது Sun Directல ஹெச்டியில் வந்து ஒரு புது package வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. அந்த பேக்கேஜோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் HD prime bag. இதில் உங்களுக்கு பேசிக்காக வர எல்லா HD channels அப்புறம் மற்ற சேனல்லாம் வந்துடுது. இது உங்களுக்கு ரெண்டு விதமாக நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். ஒன்று செட்டாப் பாக்ஸ் மட்டும் வாங்கிக்கலாம், அது வந்து 1899 ரூபா வருது. இல்லை டிஷ் ஆண்டனாவோட வேணுன்னா அது உங்களுக்கு 2299 ரூபா வருது. இது வந்து MRP rate நண்பர்களே. இதில் என்னென்ன சேனல்ஸ் வருதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மொத்தமாக 11 HD channels வந்து வருது. தமிழில் அதிகமாக பார்க்குற, தமிழில் அதிகமாக பேர் விரும்பி பார்க்குற தமிழ் தான். தமிழில் குறிப்பிட்டு சொல்லணும்னா உங்களுக்கு 3 HD channels வந்து வருது. அதாவது சன் குரூப்போட own channels, Sun TV, KTV, Sun Music, இந்த 3 சேனல்ஸ் மட்டும்தான் இதில் வந்து HD வருது. மற்ற ஜீ தமிழோ அப்புறம் விஜய் டிவியோ அதெல்லாம் இல்லை, இந்த 3 HD மட்டும்தான் வருது பேக்கேஜுக்குள்ளே. அதுக்கப்புறம் உங்களுக்கு ஸ்போர்ட்ஸ் சேனல்ஸ், உங்களுக்கு பேசிக்காக வர ஸ்போர்ட்ஸ் எல்லாமே இதில் கவர் ஆகிடுது. அதாவது 5 ஸ்போர்ட்ஸ் சேனல் வந்து உங்களுக்கு இதில் வந்து வருது. அடுத்தது நம்ம பார்க்கணும் குழந்தைங்க சேனல். அதிகமாக நிறைய பேர் குழந்தைங்க சேனல் வந்து இருக்கான்னு கேட்டு தான் ஒரு package வந்து வாங்குவாங்க. இதில் வந்து குழந்தைங்க சேனல் வந்து எல்லாமே வருது. உங்களுக்கு குறிப்பிட்டு சொல்லணும்னா அந்த மோட்டு பட்லு, சுட்டி டிவி, அந்த போகெல்லாம் இதில் வந்து தாராளமாக வருது. மொத்தம் 10 குழந்தைங்க சேனல் வந்து இந்த பேக்கேஜ் உள்ள வந்து வருது. தமிழில் 3 HD channels, அப்புறம் ஸ்போர்ட்ஸ் 5, குழந்தைங்க வந்து 10. இதுதான் இந்த பேக்கேஜில் வர்றது. இன்னும் உங்களுக்கு மேலும் ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் அந்த என்னென்ன வரும்னு சொல்லிட்டு விவரமாக சொல்கிறேன் நண்பர்களே. உங்களுக்கு இந்த package நல்லா இருக்கா இல்லை எதனா குறை இருக்கா அப்படின்னாலும் கீழே வந்து சொல்லுங்கள், நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் இதில் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நீங்கள் ஒரு பே பண்ணால் கூட சில பேக்கேஜில் வர சேனல்ஸ் வந்து பார்க்க முடியாது. உதாரணத்துக்கு பாலிமரு, அப்புறம் ராஜ் குரூப்பு, இது ரெண்டும் வந்து சன் குரூப்பில் வந்து இல்லை. அப்புறம் G3 வந்து இப்போ வரும்னு வந்து சொல்லியிருக்காங்க, அதனால் நான் வந்து சேர்க்கலை. இந்த பேக்கேஜுக்குள்ளே G3 வந்து வராது. அப்படி ஆட் பண்ணாங்கன்னா வர எல்லா பேசிக் பேக்லையும் வர வந்து அதிகமான வாய்ப்பு இருக்குது. இதுதான் நண்பர்களே இந்த வீடியோ. இந்த package நல்லா இருக்கா நல்லா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கீழே வந்து வந்து கமெண்டில் வந்து சொல்லுங்கள். அப்போ தான் வந்து பார்த்து வாங்குறவங்க தெரிஞ்சுக்குவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம DTH Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட வர பெல் ஐக்கன் வந்து கிளிக் பண்ணி வச்சிங்க. அப்போ தான் நம்ம சொல்கிற தகவல்கள்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலம் உடனுக்குடன் வந்து சேரும். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிற நண்பர்களே, நன்றி.